Hi friends, welcome to NAGASMEDIA. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். பட் அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க, ஆல்ரெடி நமக்கு வீடியோக்குள்ளே தான் இருக்கோம். ஸோ நான் காலையில் 5 மணிக்கு எழுந்துட்டேன். எழுந்து வீடெல்லாம் பெருக்கிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே வாசலில் 2 விளக்கு வைப்பேன். ஸோ அந்த விளக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ வாசலில் விளக்கேற்றிட்டு இருக்கேன். பட் என் பொண்ணு காலையிலேயே 5:45 எழுந்துட்டா இன்னைக்கு. ஸோ இப்போ விளக்கேற்றி பூஜையும் பண்ணியாச்சு. சாம்பிராணி காட்ட போகிறேன். ஸோ நான் எப்போவுமே 5 மணிக்கு எழுந்து 6 மணிக்குள்ளே அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றிடணும் அப்படின்னு சொல்லி, ஸோ 6 மணிக்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. இந்த கிளைமேட்க்கு இந்த மாதிரி இருக்குது. ஸோ என் பொண்ணும் கூடவே சேர்ந்து என்னை வந்து தூங்க வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கா. குடுகுடுன்னு பின்னாடியே அலையிறா கண்ணீர் விட்டுக்கிட்டே. எனக்கு வந்து இந்த 6 மணிக்குள்ளே பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப மனசுக்கு திருப்தியாக அந்த நாள் ஃபுல்லாக அமையும். ஸோ அதனால், ஆனால் என் பாப்பா இன்னும் திருப்பியும் தூங்குவா, ஒரு 1/2 an hour கழித்து திருப்பி தூங்க போயிடுவா. ஸோ அதுக்குள்ளே அவளுக்கு என்ன சின்ன சின்ன விஷயங்கள் அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா அவள் பொம்மை படம் பார்த்துட்ருக்கா. நான் அவளுக்கு கொஞ்சம் பூஸ்ட் கலக்கி கொடுத்துருவேன். ஸோ அவளுக்கு மேக்ஸிமம் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி கொடுப்பேன். இல்லைன்னா வெல்லத்தை கரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அது ஆட் பண்ணி கொடுப்பேன். எப்போயாவது ஒரு வாட்டி அவளுக்கு அந்த ஃப்ளேவர் டிஃப்ரெண்ட் வேணும் அப்படின்னா நான் பூஸ்ட் கொடுப்பேன். ஸோ இப்போ வந்து கிரைண்டரில் அரிசி இது மாவாட்ட போகிறேன். ஸோ கிரைண்டர்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உளுந்து போட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் வெளியில் கிளம்ப போகிறோம். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் கிளம்புவேன். ஸோ காலையிலேயே நான் துணி வாஷிங் மிஷினில் போட்டிருந்தேன். இப்போ அந்த துணியும் எடுத்து நான் வெளியில் காய போட போகிறேன். ஸோ இந்த மாதிரி இந்த வாஷிங் மிஷின் கவர் நானே தான் ஸ்டிச் பண்ணது, மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்து. ஸோ இப்போ துணியும் காய போட்டுட்ருக்கேன். எப்போவுமே நீங்கள் துணி காய போடும்போது பெரட்டி காய போடுங்க. ஸோ அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த துணி சீக்கிரமாக ஃபேட் ஆகாமல் நல்லாயிருக்கும். துணி கொஞ்ச நாள் உழைக்கும் நம்மளுக்கு நல்லா. ஸோ இப்போ அவ்வளோதாங்க. நடுவில் போயிட்டு ஒரு வாட்டி அந்த மாவுக்கு தண்ணி தெளித்து விட்டுட்டு திருப்பி வந்து ஆல்ரெடி காய போட்டு எடுத்தேன் இல்லையா, ஸோ அந்த துணியும் மடித்து வைக்கிறேன். இந்த ஃப்ராக்குமே நானே தைச்சது தான், மேக்ஸி ட்ரெஸ்ஸு. இதுவும் ஒரு சாரீ ஃபுல்லாக போட்டு தைச்சது தான். ஸோ இப்பயும் துணியை மடிச்சுட்டு அதுக்கப்புறமா என் பாப்பா வந்து இதுக்கு இடையில நான் தூங்க வச்சுட்டேன், அதை சொல்ல மறந்துட்டேன். அவள் வந்து பூஸ்ட் குடித்தா. ஸோ ஒரு 1/2 an hour தான் முழிச்சிட்டு இருந்தா, திருப்பி தூங்கிட்டா. அவள் தூங்குறதுனால தான் என்னால் இவ்வளோ ரிலாக்ஸாக வேலை செய்ய முடியுது. ஸோ இப்போ நான் உளுந்து நல்லா ஆடிடுச்சுங்க. ஸோ உளுந்தையும் இப்போ நான் எடுத்துட்டு அடுத்து அரிசி போடுறேன்.
இது வந்து நான் இட்லிக்கு மாவாட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த ரெசிபியுமே நான் சீக்கிரத்தில் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அடுத்து என்னுடைய துளசி மம்மிக்கு தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணேன். ஏன்னா இப்போ எக்ஸசைஸ் பண்ணாமையே விட்டுட்டா திருப்பி மறுநாள் எக்ஸசைஸ் பண்ணுறது கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணுவேன், நம்மளுக்கு அந்த கண்டினியூட்டி போகாமல் இருக்கிறதுக்கு. கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் எப்போவுமே கொஞ்ச நேரம் சவாசனா பண்ணுறது நம்மளுக்கு நல்லது, டயர்ட்னஸ்லாம் இருக்காது. ஸோ அந்த நேரத்தில் மாவும் நல்லா ஆடிடுச்சு. ஸோ இப்போ மாவை நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றுறேன். இதில் ஒரு சின்ன டிப்ஸு என்னென்னா, இப்போ நார்மலாக நம்ம ஒரு பல் தேய்க்கிற ப்ரஷ்ஷு யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அதோடைய அந்த ஸ்டிக்கை மட்டும் கட் பண்ணிவிட்டு அந்த ப்ரஷ் மட்டும் எடுத்து வச்சுருப்பேன். ஸோ இந்த மாதிரி கிரைண்டர்லலாம் இடுக்கான பகுதிகளில் வந்து நம்மளுக்கு அந்த மாவு சம்டைம்ஸ் போகவே போகாது. ஸோ அதுக்கெல்லாம் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இருக்கிற பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சிடறேன், கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற பாத்திரத்தையும். ஸோ இதுவும் நான் கழுவிட்டேன் அப்படின்னா பாத்திரம் ஃபுல்லாக கழுவி முடிச்சிருவேன். பாட்டிலெல்லாம் எப்போவுமே நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி ப்ரஷ் போட்டு கழுவிடுவேன். இப்போ குக்கரில் ஒரு சின்ன டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, எப்போவுமே குக்கருடைய அந்த விசில் போடுற ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை செக் பண்ணிவிட்டு போடுங்க. சம்டைம்ஸ் அதில் கண்ணுக்கு தெரியாத பூச்சி இல்லைனா இந்த எட்டுக்கால் பூச்சியெல்லாம் ரொம்ப குட்டியாக இருக்கும், அதெல்லாம் போய் அதில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி எப்போவுமே நான் லைட்டு வெளிச்சத்தில் வச்சு அந்த ஹோல் பார்ப்பேன். அந்த சைடு இருக்கிற வெளிச்சம் எனக்கு பக்காவாக தெரியுது அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த ரப்பரு அந்த விசில் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டு தான் எடுத்து வைப்பேன். அடுத்தது இதில் கொஞ்சம் பால் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு கிச்சனையும் நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுவேன். எப்போவுமே நீங்கள் வெளியில் கிளம்புறீங்க அப்படின்னா முன்னாடியே கிச்சனில் நம்மளுக்கு முடிஞ்ச அளவு வீடை நம்ம அங்கங்கே க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா வெளியில் போயிட்டு வரும்போது நம்ம ரொம்ப டயர்டாக தான் வருவோம். ஸோ அந்த டயர்டில் வீடை க்ளீனாக பார்க்கும்போது மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதே நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு வந்த உடனே இந்த வேலையை வேற பார்க்கணுமா, அடப்போ நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அந்த வேலையை முடிச்சிருவோம். அதை பண்ணாமையே விட்டுட்டு திருப்பி நாளைக்கு தான் பண்ணுவோம் நம்ம. ஸோ இப்போ எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் கிச்சன் வந்து ரொம்ப சின்ன கிச்சன் தான். ஸோ நான் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பாத்திரமும் வச்சுருப்பேன். நிறைய ஆசைப்பட்டு வாங்கிட்டு திருப்பி நம்ம தான் அவஸ்தைப்படணும், எல்லாமே சிங்க்குக்கு போயிட்டு அதை கழுவுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்மளே தேவைக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கிட்டாவே போதும். இப்போ நான் குழம்பு சூடு பண்ண போகிறேன். ஆல்ரெடி குழம்பு இருந்துச்சு, வெண்டைக்காய் குழம்பு. ஸோ ரைஸ் அந்த பக்கம் வச்சுட்டு இந்த சைடு அந்த குழம்பு மட்டும் நான் சூடு பண்ண போகிறேன். பொரியல் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லை. ஸோ எது முடியுதோ காலையில் அதுதான் அந்த குழம்புல இருக்கிற வெண்டைக்காய் தான் சைட் டிஷ்ஷு. ஸோ இதுதான் நான் இப்போ கொதிக்க வைக்க போகிறேன். பட் எனக்கு வந்து நான் கொள்ளு கஞ்சி தான் காய்ச்ச போகிறேன்.
ஸோ காலையில் ஹஸ்பண்டுக்கும் பாப்பாவுக்கும் இந்த வெண்டைக்காய் குழம்பும் ரைஸும் கொடுத்துருவேன். ஸோ இடையில வந்து ஆல்ரெடி இதில் ஒரு பாட்டில் தண்ணி குடிச்சு முடிச்சிட்டேன். ஸோ இதுவும் இப்போ ரெண்டாவது பாட்டிலும் நான் குடிச்சு முடிச்சிட்டேன். ஸோ காலையில் உங்களுக்கு வெறும் வயிறாக இருக்கும்போது எவ்வளவு தண்ணியை குடிக்க முடியுமோ அந்தளவு நீங்கள் தண்ணி குடிச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வயிறு வந்து நல்லா க்ளீனாக இருக்கும். ஏன்னா வயிறு க்ளீனாக இருக்கும்போது தான் நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மோஷன் ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஸோ அதோட அந்த ப்ராப்ளம் இருக்கிறதோடு நம்ம எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா சம்டைம்ஸ் அது வேறு மாதிரி பிரச்சனைகளை க்ரியேட் பண்ணிவிடும். நம்மளுக்கு வயிறில் வெயிட்டை வச்சுக்கிட்டு நம்ம குதிக்கிற எக்ஸசைஸ் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஸோ அதனால தான் இந்த கேப்பில் நான் சும்மா துணியை வெட் பண்ணி அந்த மேடை, கிச்சன் மேடை, அடுப்பு இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுறேன். நைட்டு திருப்பியும் வந்து எதனா நான் அடுப்பில் செஞ்சேன் அப்படின்னா திருப்பி க்ளீன் பண்ணுவேன். ஸோ அந்த ஸ்டாண்டெல்லாம் எடுக்காமல் அப்படியே நான் க்ளீன் பண்ணுறேன் ஒரு கிளாத் வச்சு. அப்பப்போ அந்த குழம்பையும் கிண்டி விட்டுட்டு இருக்கேன், அடிக்கினா பிடிச்சிட போகுதுன்ட்டு. ஸோ இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. அவ்வளோதான், இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து 2 குழம்பு மிக்ஸ் ஆகிருக்கு, தக்காளி தொக்கும் வெண்டைக்காய் குழம்பும் இருந்துச்சு. ஸோ வெண்டைக்காய் குழம்புலையும் தக்காளி நம்ம போட தானே போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். எப்போவுமே ஒரு பொருள் மிச்சப்பட்டுச்சு அப்படின்னா அதை சாப்பிட்டுட்டு அடுத்து இன்னொரு பொருள் செய்யுங்க. நம்ம நேற்று தான் இதை சாப்பிட்டோமே, காலையில் தான் இதை சாப்பிட்டோமே, அதையே சாப்பிட போர் அடிக்குது அப்படின்னு அந்த பொருளை தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு வேறு ஒன்று நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சும் சாப்பிட முடியாது இல்லையா, ஃபுட்டும் வேஸ்ட் ஆகிடும் சம்டைம்ஸ். அதனால் இப்போ இந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நான் அரைச்ச மாவு 3 பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு கிண்ணத்தில் பால் இருக்குது, இன்னொரு கிண்ணம் வந்து குழம்பு மிச்சமாகிடுச்சுன்னா திருப்பி அதில் ஊற்றி வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். குழம்பு மிச்சம் ஆகலைன்னா அதையும் எடுத்து வாஷ் பண்ணிவிடுவேன். இந்த பாத்திரத்தில் பால் இருக்குது. அவ்வளோதான், கிச்சன் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ ஈவினிங் வந்து பார்க்கும்போது எனக்கு மைண்டு நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ பாத்திரத்தில் தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் நான் அதையும் எடுத்து வச்சுருவேன். எனக்கு இன்றைக்கி அந்த அளவுக்கு டைம் இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு கிளம்புறேன். மேக்ஸிமம் கிச்சன் இப்படி இருக்கும். சில நேரம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், அன்னைக்கு தான் டென்ஷன் ஆகும். அவ்வளோதாங்க, சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக் போடலான்னு பார்த்தோம், கொஞ்சம் கெத்தா இல்லை நான் என் வாயிலே கொடுத்துக்கலான்னு விட்டுட்டேன். அவ்வளோதான், கிளம்பியாச்சு. பாப்பா பாருங்க என்ன மாதிரியே வருவா வெளியில். ஸோ ஒரு கெத்துக்கு தான் அந்த ஃபோட்டோ, ஜாலியாக இருக்கட்டும்னு. ஸோ இப்போ வந்து நாங்கள் பாரிஸ் போயிட்டுருக்கோம். கொஞ்சம் அதாவது இப்போ ஷூட்டிங்க்காகவே சில முக்கியமான பொருட்கள் வாங்க வேண்டியது இருந்துச்சு. எங்களுக்கு இங்கே கிடைக்கல அந்த பொருள். இன்னொன்று பாரிஸ் போனால் நம்மளுக்கு வந்து ரேட் கம்மியாக இருக்கும், அதனால் போனோம். பட் அன்னைக்கு எங்களுக்கு அந்த பொருள் கிடைக்கல. ஸோ அந்த மனமகிழ்ச்சியோடு வந்து இப்போ சாப்பிட்றதுல இறங்கிட்டோம். ஏன்னா காலையில் மட்டும்தானே சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் எங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய நடந்துக்கிட்டே இருந்தோம். ஸோ அந்த கடையில் சும்மா நம்மளால் எது வெளியில் கிடைக்குதோ இந்த மாதிரி விஷயங்களையும் ஷூட் பண்ணிவிட்டு இப்படி சமோசா 2 வாங்கினேன். அப்புறம் ஏதோ ஒரு ஸ்வீட்டு, எனக்கு பேர் கூட மறந்து போச்சு. அப்புறம் எனக்கு பாசந்தினா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுவும் வாங்கினோம். அடுத்து ஒரு லஸ்ஸி. ஸோ இது எல்லாமே வாங்கினோம். நான் எனக்காக வாங்கினதை நம்மால் பிடிங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இதில் கெத்து வேறு ஒரு கண்ணாடி, அந்த கண்ணாடியை கரெக்டவே இல்லைங்க நைட்டு வீட்டுக்கு வர வரைக்கும். ஸோ அங்கே நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து கிளம்பியாச்சு. வேறு ஒரு இடத்துக்கு இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சில கிளாஸ் ஐட்டம்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கடைக்கு போயிருந்தோம்.
இது வந்து என்னுடைய பாப்பாவுக்கு பிடிச்ச ஐட்டம் அது. ஏன்னா இவ்வளோ நேரம் எனக்கு டேர்ம்ஸ் வரல, அதனால தான் பேசலை. இது என்னுடைய இது என்னன்னு பாருங்களேன். அது நிறையா கண்ணாடி ஐட்டம்ஸ் அது இது நிறையா இருந்தது. என்னுடைய குழந்தைக்கு தேவையான விஷயங்கள் நாங்கள் அங்கே வாங்கினோம். வாங்கிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நிறைய அதிகமாக வந்து என்னோடய குழந்தை தான் அது வேணும் இது வேணும்னு சொல்லி சின்ன சின்ன கப்பு அவங்களுக்கு தேவையான இதெல்லாம் வாங்கினாங்க. அங்கேருந்து முடிச்சு நாங்கள் உள்ளே போகும்போது அங்கே ஒரு சூப்பர் சர்பத்து கடை, எங்கே பாரிஸ் உள்ளே போகிற என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது அந்த கடை. அவங்க வந்து வெட்டி வேர் துளசி விதை அந்த சர்பத்து கேட்டாங்க என் ஒய்ஃபு. ஸோ அங்கே சர்பத்து செம்ம, அங்கே நிஜமாக சர்பத்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. டேஸ்ட்டுங்கிறத விட அவர் போடுற பார்த்தா இன்னும் இதாக இருந்தது. சட சடன் செம. இது ஆக்சுவலாக இது வீடியோக்காக ஸ்பீட் பண்ணியிருக்கோம். பட் அவர் எத்தனை பேர் இருந்தாலும் சட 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 சடன்னு ஸ்பீடாக போட்டுருவாப்புல சர்பத்து. கலரே பார்க்க பயங்கர அட்ராக்ஷனாக இருக்குல்ல, அந்த க்ரீன் கலர் தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதான் வெட்டி வேர் துளசி விதை. நம்ம சப்ஜா விதைன்னு சொல்கிறோம்ல, அதுதான் தமிழில் வந்து துளசி விதை. சப்ஜாங்கிறது வந்து ஹிந்தி வேர்டு அது. அங்கே பாருங்கள், செம்மையாக ரசித்து குடிக்கிறாப்புல. அடுத்து இது என்னன்னாக்கா தேங்காய் பூ. தேங்காய் உள்ளே இருக்குல்ல, தேங்காய் உள்ளே வந்து அதாவது தேங்காய் வந்து முளைச்சி வர நேரத்தில் அதை வந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். எடுத்துகிட்டு வந்து உடச்சா உள்ளே அந்த மாதிரி பூ இருக்கும். ஸோ இதெல்லாம் கிராமங்களில் தான் அதிகமாக கிடைக்கிது. கிராமங்களில் கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே பாரிஸில் இருக்க ஒரு சில இடங்களில் கிடைக்கும். நம்ம நினச்ச இடத்துலலாம் அதை வாங்கி சாப்பிட முடியாது. என்னடா இது வெறும் சாப்பாட்டையாக இருக்குன்னு நினைக்காதீங்க. பட் இந்த ஒரு நாளில் நாங்கள் அடிக்கடி பார்க்குற இடத்துல எந்துங்க நல்ல நல்ல ஃபுட்டு கிடைக்குதோ அது எல்லாத்துலேயும் நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ முழுக்க நாங்கள் சாப்பிட்ற ஐட்டம்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி சாப்பிட்ட இடம். அதனால் நான் இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு போய் எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறேன். இப்போ ஒய்ஃப் வந்து அவங்களுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்குறது வந்திருக்காங்க. இது பேர் என்னப்பா இது?
ஸோ நான் வந்து கொஞ்சம் ஜுவல்லரி மேக்கிங் ஐட்டம்ஸ் தான் வாங்கலான்னு போனேன். பட் பாரிஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹோல்சேலாக, அதாவது நிறைய ஐட்டம் வாங்கணும். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் தேவைப்பட்டுச்சு. அதான் என் மூஞ்சி ஒரு மாதிரி சைஸாக போயிட்டு வருது. என்னடா நான் கொஞ்சம் தானே கேட்டேன், இங்கே பண்டல் பண்டலாக இருக்கேன்னு சொல்லி. ஸோ அவர் வந்து அவங்க வந்து ஹிந்தி இல்லை, ஸோ நான் பேசுகிறது அவங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக புரியல. அதுக்கப்புறம் அதை விளக்கமாக சொல்லிட்டு இருந்தேன். இந்த கம்மல் பார்த்தீங்களா, செம்ம அழகாக இருக்காங்க எல்லாமே. பட் ரேட் வந்து ரொம்ப கம்மி. இந்த இயர்ரிங்லாம் பார்த்தீங்கன்னா 60 ரூபா தான். ஸோ இதுக்கு முன்னாடி நான் காமிச்சேன்ல மல்டி கலர், அது வந்து 115 ரூபா.
அன்னைக்கு ஃபுல்லாக ஒரே நடராஜாப்பா சர்வீஸ் மாதிரி தான். நம்மளால ரொம்ப ஜாலியாக தோளில் உட்காந்துட்டு வந்தாப்புல. எல்லா இடமும் நான் தான் தூக்கிட்டு சுற்றிட்டு கிடந்தேன்.
நேற்று ஆக்சுவலாக வந்து நேற்று காலையில் நாங்கள் ஒரு 10 o'clock கிளம்புனோம் இங்கேருந்து. நேற்று நைட்டு வீட்டுக்கு வரது எப்படியும் ஒரு 10, 10:30 ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு வரதுக்கு.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாரிஸில் வந்து எல்லா ஐட்டமும் வந்து சூப்பராக கிடைக்குங்க. எனக்கு அங்கே ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு பூஜைக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும். அந்த இடத்துக்கு போனோன்னா அவ்வளோ ஒரு வாசனை. அந்த கோயிலுக்குள்ளே நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாசனை வரும் பாருங்க, அந்த மாதிரி. ஸோ அங்கேயும் எனக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு இப்போ அடுத்து ஒரு சாப்பிட்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். என்னடா சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. என்னென்னா நான் வீட்டில் இருக்கும்போது ரொம்ப கண்ட்ரோலாக இருப்பேன். வெளியில் போனால் நான் நல்லா சாப்பிடுவேன், எனக்கு அதுதான் பிடிக்கும்.
இது வந்து எப்படின்னாக்கா நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்ட ஒரு கடை இது. பர்மா அத்தோ கடை இது. அத்தை, மொஹிங்கா, அப்புறம் அந்த முட்டையில் மசாலா அதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. இது ரொம்ப நல்லா பாரிஸில் இது வந்து ரொம்ப பாரம்பரியமான கடை. நல்லா நிறையா டிவி, நம்ம மாதிரி யூடியூப் சேனல்ஸ் இதெல்லாம் நிறையா வந்து உங்களை வந்து இன்டர்வியூஸ் எடுத்து போட்டிருக்காங்க. நானே 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கடையை வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்கேன் வேறு ஒரு சேனலுக்காக. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இவங்கெல்லாம் வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி பர்மாவிலேருந்து வந்தவங்க. இங்கே வந்து இங்கேயே கடை போட்டு இங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. அந்த டேஸ்ட்டை அவ்வளோ சூப்பராக கொடுப்பாங்க.
பட் ஆனால் இந்த ஃபுட்டு வந்து நாங்கள் டெய்லி சாப்பிடுவோமா இல்லை வீக்லி 2 வாட்டி சாப்பிடுவோம் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நான் வந்து இருக்கும் நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டதுங்க. ஸோ அதோட இப்போ தான் இந்த கடைக்கு வந்து நாங்கள் போயிருக்கோம். ஏன்னா பாரிஸ் அந்த சைடு போகிறோம் அப்படிங்கிறனால. ஆனால் பாரிஸ் நாங்கள் 50 தடவை 100 தடவை கூட போயிடுவோம் ஒன் இயர்க்குள்ளே. பட் எப்போவுமே இந்த ஃபுட்டெல்லாம் இருக்காது. எதுக்கு இவ்வளோ தெளிவாக இருக்கேன்னா எப்போ பாரு தின்னுக்கிட்டே இருக்காளே அப்படின்னு நீங்கள் ஒரு பேர் வச்சிட போகிறீங்கன்னு சொல்லி தான். ஸோ இப்போ இவங்க தான் ஓனர், அந்த கடையோடைய ஓனர். மகிக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன வீடியோ அவரை பற்றி சும்மா எடுத்துகிட்டு இருக்கோம்.
இந்த கடையை பற்றி ஃபுல் விவரமும் நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். என்னென்ன ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, என்ன ஏதுன்னு நான் ஃபுல்லாக எடுத்து போடுறோம். ஸோ இப்போ அங்கே முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வண்டியை கிளப்புனா வண்டி நேராக சுற்றி முற்றி Merina beach இல் போய் நின்றுருச்சு.
ஸோ Merina beach யாருக்கு தாங்க பிடிக்காம இருக்கும். அந்த சைடு யார் போனாலும் சரி ஒரு எட்டு போயிட்டு தான் போவோமே அப்படின்னு. பட் உள்ளே போயிட்டு ஒரு விளையாட்டு விளையாண்ட பாருங்களேன், கேர் ஆகி போச்சு. இந்த குதிரை சுற்றிக்கிட்டு இருக்கு பாருங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ நானும் பாப்பாவும் ஏறிட்டோம். மகி வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. ஏறி 2 சுற்று தான், எனக்கு தலை 10 சுற்று சுற்றிருச்சு. அப்படியே கண்ணை மூடிட்டு தான் இருந்தேன் ரொம்ப நேரமாக. அதுக்கப்புறம் நான் எதுலையும் ஏற மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
பாப்பா தான் அங்கே இருக்க எல்லா ராட்டினமும் ஒன்று விடாமல் எல்லாத்துலையும் ஏறி ஏறி உட்காந்து சுற்றுனது. எல்லாத்தையும் பெய்ட் பண்ணிட்டோம், ஃப்ரீயெல்லாம் கிடையாது. நீங்கள் யூடியூப் சேனலை காட்டி எல்லாத்தையும் ஃப்ரீயாக பண்ணிட்டு நினச்சிடாதீங்க. நான் எங்கே சாப்பாடு ஹோட்டல் போய் நாங்கள் ஃபுட்டு சம்மந்தமாக எடுத்தாலும் நாங்கள் அங்கே பே பண்ணிடுவோம். நாங்கள் ஃப்ரீயாக வந்து எந்த ஷூட்டிங் நான் பண்ணுறது கிடையாது. நாங்கள் ஒரு ஹோட்டலில் போய் நாங்கள் ஷூட் பண்ணிக்கிறோம்னா நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதுக்கு நாங்கள் பெய்டு பண்ணி தான் ஷூட் பண்ணுவோம். நாங்கள் எப்பயுமே அந்த விஷயத்தை நாங்கள் தெளிவாக இருக்கோம். ஏன்னா ஷூட் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க நம்மளை திட்டக்கூடாதுல்ல, வந்தாங்க கண்டதை சாப்பிட்டாங்க காசு கொடுக்காம போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துடக்கூடாங்கிறதுனால அந்த விஷயத்தில் நானும் நாகலட்சுமியும் தெளிவாக பேசிக்கிட்டு நம்ம எந்த ஹோட்டலில் ஷூட் பண்ணுறோமோ நம்ம சாப்பிட்ற விஷயத்தை அவங்களுக்கு காசு கொடுத்துருவோம் அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக இருப்போம்.
ஸோ இப்போ அடுத்து நம்மால் இன்னொரு வண்டியில் ஏறிட்டாங்க. நான் வந்து முக்கால்வாசி மயக்கத்தில் இருந்தாங்க. எங்கே எங்கே இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் செட்டில் ஆயிடுறது உட்காந்து.
இப்போ நாம் Merina beach லேருந்து வீட்டுக்கு நேராக கிளம்ப போகிறோம். பீச்சுக்குள்ளே போன ஷாட்லாம் நாங்கள் எடுத்தோம். இருட்டாக இருக்குங்கிறதுனால என்னால் காட்ட முடியல. ஷூட் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு, நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.